This video sponsored by Buymote. Buymote one of the online e-shopping app. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் வாங்கி பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ஏற்ற ஒரு பிஸ்னஸ், அதை பற்றின வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை நீங்கள் தொழிலாகவும் எடுத்து பண்ணலாம், இல்லை உங்கள் வீட்டு தேவைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மொத்தம் சேர்த்து 4 கிலோ இருக்குது. 4 கிலோ காஞ்சிச்சுன்னா 1.5 கிலோவாக ஆயிரும். இது எப்படி பண்ணுறதுன்னா, கொத்தவரங்காயை வாங்கி நல்லா கழுவி உப்பு போட்டு வேக வைக்கணும். வேக வச்சு வெயிலில் காய வச்சிடலாம். வெயிலில் காய வச்சிட்டிங்கனாலே போதும். இது வந்து 2 கிலோ நல்லா காஞ்சிருச்சு. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி போட்டோம். சும்மா வெயிலில் தான் வச்சுருக்கோம். இது மிந்தா நேற்று போட்டது, இது நேற்று போட்டது. இது நீங்கள் பார்த்தீங்களா, இன்னும் ஒரு நாள் இருந்துச்சுன்னா போதும். விருப்பம் இருக்கவங்க மோர்லையும் போட்டுக்கலாம். மோர்லையும் போட்டு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நாங்கள் மோரில் போடலை, நீங்கள் மோரில் போட்டிருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நீங்கள் காஞ்சிருச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்படி உடச்சி பார்த்தீங்கன்னா டக்குன்னு பிஸ்கட் உடையிற மாதிரி உடையும். இன்னும் உடையலை, இன்னும் காயணும். இன்னும் ஒரு 2 நாள் ஆகணும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம தேவைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை இதை பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறதுனாலும் பண்ணலாம். தொடர்ந்து என்னோடய ஹாய் கண்ணன் யூடியூப் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு பிஸ்னஸை பற்றி உங்களை மீட் பண்ணுறேன். Thanks. ஒன்றும் இல்லை, இந்த பாருங்க, வெண்டிக்காலையும் பண்ணலாம். அது உங்களோட ஐடியாவை பொறுத்து தான். என்ன காய் விலை மலிவாக இருக்கோ அதை வச்சு நீங்கள் செஞ்சு சேல்ஸ் பண்ணலாம். இந்த கொத்தவரங்காய் வந்து ஒரு கிலோ 10 ரூபாய்க்கு நாங்கள் வாங்கினோம். 4 கிலோ 40 ரூபா. அப்புறம் பேக்கிங் சார்ஜு, கேஸு, நம்மளோட உழைப்பு 40 ரூபா ஒரு கிலோ. பேக்கிங் சார்ஜு எல்லாம் சேர்த்து அது ஒரு 40 ரூபா. மொத்தம் 80 ரூபா ஆச்சு. 80 ரூபா வந்து அடக்க விலை மொத்தத்துக்கே 4 கிலோவுக்கு. ஆனால் ஒரு கிலோவே நம்ம 180 ரூபாய்க்கு விற்கலாம் அசால்ட்டாக.
ஒரு கிலோவுக்கே நமக்கு 100 ரூபாய் லாபம் கிடைக்கும். அஜால்ட்டாக 5 கிலோ வித்தரலாம். கொத்தவரங்காய் மூட்டையை எடுத்தால் இன்னும் விலை குறையும். வெளியிலலாம் கொத்தவரங்காய் வத்தல் 200 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நீங்கள் 180 ரூபாய்க்கு விற்றாலே உங்களுக்கு லாபம்தான்.
ப்ரோ, வேலை கிடச்சிருச்சா?
அதுதாங்க தேடிட்டு இருக்கேன்.
இல்லை, தேடிட்டு இருக்கேன்.